இன்றைக்கு நாங்க சீனி நோயாளர்களுக்கு இந்த காச நோய் ஏற்படுற விதம் கூட அதை பத்தி நாங்க கொஞ்சம் பார்ப்போம். உங்களுக்கு தெரியும், காச நோய்னா தெரியும் எல்லாருக்கும், டிபி வருத்தம் சொல்லி சொல்லுவாங்க, அதான் காச நோய்ங்கிறது. இப்ப காச நோய் வந்து ஒரு அமைதியான முறையில உங்களோட சுவாச பைய பாதிச்சு கொண்டிருக்கும். சுவாச பை மட்டும் இல்லை, காச நோய் வந்து உங்களுக்கு எலும்புகள்ல ஏற்படலாம். சரியானே? மூட்டுகள்ல எலும்புகள்ல காச நோய் ஏற்படலாம். குடல் வளரி அப்பெண்டிக்ஸ்ல காச நோய் ஏற்படலாம். அதே மாதிரி குடல் சிறு சிறுகுடலும் பெருங்குடலும் சந்திக்கிற இடங்கள்ல காச நோய் ஏற்படலாம். சரியானே? இப்படி உடம்புல மூளையில உள்ள மூளை மென்சவுல ஏற்படலாம். சரியா? அப்படி உடல் உறுப்புகள் எல்லாத்துலயும் ஏற்படலாம். பொதுவா ஏற்படுற இடம் வந்து சுவாச பை. உங்களுக்கு தெரியும் என்ன இருமல் காச நோய் சொன்னா பொதுவா சொல்லுவாங்க, ஒரு ஆள் தொடர்ச்சியா இருமி கொண்டு இருந்தா நாம சொல்லுவோம் சில பேர் காச நோயை தெரியாது சந்தேகப்படுவோம். அப்ப நாங்க வந்து ஒரு ஆளுக்கு தொடர்ச்சியாக ரெண்டு வாரங்களுக்கு மேலான இருமல், ரெண்டு கிழமைக்கு மேலா ஒரு ஆளுக்கு தொடர்ச்சியான இருமல் இருந்தா நாங்க கொஞ்சம் சந்தேகப்படணும், நம்மளுக்கு காச நோய்கள் இருக்குமான்னு சொல்லி சந்தேகப்படணும். மூச்சுக்காரர்களுக்கு இருமல்கள் படிக்கணும், அது அவங்க தொடர்ந்து இருமல் இருப்பாங்க. அஸ்மாக்காரர்கள் அவங்க இரவையில இருமி இருமி இருப்பாங்க. நான் சொல்றது வந்து புதிதாக ஒரு இருமல் வந்து ஏற்படுது, ரெண்டு வாரங்கள் ஆகுது, எங்களுக்கு இருமல் குறையல சொன்னா சந்தேகப்படணும். அந்த இருமலோட இருமல் டைம்ல டைம்ல உங்களுக்கு சளியோட ரத்தம் கலந்த மாதிரி, சிவப்பு கலர்ல ரத்தம் கலந்த மாதிரி இருந்தா சரியா? அதே மாதிரி ரெண்டு கிழமைக்குள்ள பசி போயிட்டு பசி இல்லை, சரியா? அதே மாதிரி உங்களோட உடல் நிறம் வந்து குறையுது, ரெண்டு கிழமைக்குள்ள திடீர்னாப்புல உடுப்பெல்லாம் வந்து லூசா இருக்கு, சரியா? இப்படியான அறிகுறிகள். அதே மாதிரி ஒரு கலர் சோறு, அது மாலை நேரங்கள்ல ஒரு மெல்லிய காய்ச்சல், உரமான காய்ச்சல் இல்லை, நார்மலா ஒரு தடுமல் காய்ச்சல் வர வர இருமல் வரும், அது முக்கியமான காய்ச்சல். என்ன உங்களுக்கு ஒரு ஆறு மணிக்கு யாராவது ஒருக்கா குழுக்கள் காய்ச்சல் வரும், காய்ச்சல் பகலங்கி பின்னரம் தொடர்ச்சியா வாருது, அந்த காய்ச்சல் தான் சொல்றது. இது ஒரு மெல்லிய காய்ச்சல், மாலை நேரங்கள்ல அது இரவு நேரத்துல மட்டும் ஒரு காய்ச்சல் மட்டும், மற்ற நேரங்கள்ல காய்ச்சல் இல்லை. இப்படியான தன்மை இரவையில தனியா வேறு, இந்த காய்ச்சலோட இரவையில திடீர்னு அப்புறம் நல்லா வேறுக்கிற தன்மை, சரியானே? இப்படியான மாற்றங்கள் இருந்துச்சுன்னு சொன்னா அந்த இருமலோட நாங்க கட்டாயம் உங்களுக்கு அருகில இருக்கிற ஹாஸ்பிட்டல், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போனீங்கன்னு சொல்லிச்சுன்னா அங்க சளி பரிசோதனையும் எக்ஸ்ரே இந்த ரெண்டும் எடுத்து பார்த்து நம்மளுக்கு காச நோய் இருக்கான்னு சொல்லி நாங்க கண்டுபிடிச்சு கொள்ளலாம். இப்ப பழைய காலம் மாதிரி இல்ல, காச நோய் வந்து பயப்பட தேவையில்லை, முற்றாக குணமாக்கலாம். முந்தைய ஒரு காலத்துல காச நோய்னா அவங்களை ஒதுக்கி வைக்கிறது. இப்ப காச நோயாளி இருந்தாலும் அவங்களுக்கு கூட பக்கத்துல நாங்க இருக்கிறோம், சரியா? அவருக்கு மாஸ்க போட்டோம்னா சரி, அவரை மூக்கு வாய் ரெண்டு இடங்களையும் நாங்க மூடினோம் சொல்லிச்சுன்னா மாஸ்க போட்டுருந்தான்னு சொன்னா அந்த காச நோய் வந்து இன்னொரு ஆளுக்கு பரவாது.
என்ன இருமுறை நேரங்கள்ல, தும்முற நேரங்கள்ல, உரத்து பேசுற நேரம், வாய் வந்து சிரிக்கிற நேரங்கள்ல தான் கூடுதலா எங்களை வாய் மூக்கால வழியாக சளி துளிகள் வந்து காற்றில பரவி தான் மற்ற பரவுது. ஆகவே நாங்க காசு நோய் சந்தேகிக்கப்பட்டார்கள் உடனடியா மாஸ்க போடணும். அது முக்கியமான விஷயம். காசு நோய் இல்லை உங்களுக்கு தெரியும் என்ன, வீட்டுகளில் உங்களுக்கு இருமல் தும்மல் வந்தா நாங்க கைக்கொண்டைகளை பாதிக்கிறோம், அல்ல மாஸ்க போட்டுக்கொண்டா மற்றாக்களுக்கும் அந்த காய்ச்சல் சாதாரண வைரஸ் காய்ச்சலுக்கே நாங்க சொல்றோம், ரகமன் காய்ச்சலுக்கு மாஸ்க போடுங்க சொல்லி சொன்னா இன்னொரு ஆளுக்கும் வீட்டுல வராம இருக்கிறது. ஆகவே இப்படி நாங்க காசு நோய் சந்தேகப்படுறார்கள் இவ்வாறு எங்களை மாஸ்க் அணிவதன் மூலம் முகக்கவசத்தை அணிவதன் மூலம் மற்றாக்கள் பரவிலிருந்து தடுக்கலாம். சாதாரண ஒரு காசு நோயாளி பத்து பேருக்கும் பதினைந்து பேருக்கு காசு நோயை பரப்புவார். சரியா? பத்து பேருக்கும் பதினைந்து பேர், அதாவது அவரோட வீட்டுல இருப்பாங்க ஒரு அஞ்சு பேர், என்ன மிகவும் நெருங்கிய உறவினர்கள் ஒரு அஞ்சு பேர் இருப்பாங்க தானே. அடுத்து அவங்களோட வீட்டுல டெய்லி வார போறார்கள் ஒரு பத்து பேர் இருப்பாங்க, சாட்சி பெரியம்மா அப்படி ஆஹ் என்ன அப்படி சொந்தக்காரர்கள் நெருங்கிய உறவு. அதாவது இந்த பத்து பேருக்கும் பதினைந்து பேருக்கு காசு நோய் பரவக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதாவது நாங்க கட்டாயம் வந்து நாங்க மட்டும் பாதிக்கப்படுவது இல்லாம மற்றவர்களையும் பரப்பப்படுறோம். ஆகவே நாங்க கட்டாயம் மாஸ்க போட்டோம்னா அந்த காசு நோய் பரவாது. சரி, இது முக்கியமான விடயம். ஆகவே நாங்க இப்படி சந்தேகிக்கப்படுறார்கள் அருகில் வைத்தியசாலைக்கு சொல்லணும். எங்களை சாய்ந்தமருது வைத்தியசாலையில சளி பரிசோதனை செய்யறதுக்கு அதுக்கு ஒரு ஒரு உத்தியோகத்தர் இருக்கார். மூன்று கப்ல சளி எடுத்து நாங்க செக் பண்ணி பார்ப்போம். எக்ஸ்ரே எடுத்து பார்க்கறதுக்குரிய வசதிகளை நாங்க அருகில் உள்ள பெரிய வைத்தியசாலைகளுக்கு அனுப்பி எக்ஸ்ரே எடுத்து பார்ப்போம். அதுல மாற்றங்கள் இருந்தா சம்மாந்துறையில அதுக்குரிய சிகிச்சை நிலையம் இருக்கு. ஆறு மாதங்களுக்கு தொடர்ச்சியாக விடாமக்கு அந்த மாத்திரைகளை பாவிச்சோம்னா நாங்க பூர்ண குணமடையலாம். அரசாங்கம் அந்த ஆறு மாதத்துக்கும் மருந்து பாவிக்கிற போக்குவரத்துக்குன்னு சொல்லியே என்ன டிஎஸ் ஆபீஸுக்குள்ளார அதுக்கு காசு கொடுக்காங்க. ஆறு மாதத்துக்கும் முப்பதாயிரம் ரூபாய் காசு கொடுக்காங்க போக்குவரத்து. மாதம் மாதம் கிளினிக் போடுறாங்க காசு. அதே மாதிரி அவங்க உடல் வந்து வீக்கா இருக்கும், அதுக்கு த்ரீ கோர்ஸ் கொடுக்காங்க. எப்படி அரசாங்கம் அதுக்குரிய உதவியெல்லாம் செய்யுது. ஆகவே நாங்க அந்த காசு நோயில ஒழிச்சிட்டு கொண்டிருக்க கூடாது. என்ன செஞ்சா நாங்க பலர் காசு நோயால தொத்தி இருக்கிறார். தொற்றப்பட்டார்கள் எல்லாரும் நோயாளியா மாற மாட்டாங்க. காசு நோய் நம்மளுக்கு தொத்தி இருக்கும், அந்த கிருமி நம்ம உடல்ல ஒழிச்சிட்டு இருக்கும். அது எப்ப உஷாராகுவாருன்னு சொல்லிச்சுன்னா எங்க உடம்பு நலிவடைகிற டைம். அதால நான் உங்களுக்கு சொன்னேன், சீனி மருத்துவக்காரர்களுக்கு காசு நோய் விரைவாக பாதிக்கலாம். ஏன்னா சீனி மருத்துவக்காரர்கள் கிருமி தாக்கங்கள் விரைவாக ஏற்படும். என்ன உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி குறைவு, சரியானே? அதே மாதிரி ஆஹ் புற்றுநோய்களால் பாதிக்கப்பட்டார்கள், புற்றுநோயால் பாதிக்கப்பட்டார்களுக்கும் விரைவாக இந்த காசு நோயில இந்த தொற்றப்பட்ட காசு நோய் விரைவாக எங்களை நோயா மாற்றலாம். அதே மாதிரி ஆஹ் இந்த சிறுநீரகங்கள் செயலிழந்தார்கள், சிறுநீர் பாதிக்கப்பட்டார்கள், அவங்களுக்கும் இந்த தொற்று நோய்கள் வந்து வேகமாக உங்களுக்கு நோயை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி போதை வஸ்து பாவிக்கிறார்கள், அவங்க எல்லாம் பசி இல்லாம சாப்பிடாம உடம்பெல்லாம் மெலிஞ்சி நோய் எதிர்ப்பு சக்தி குறைஞ்சு போவாங்க. அவங்களுக்கும் இந்த காச நோய் வந்து விரைவாக தொற்றுவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஆகவே நாங்க இவ்வாறான ஆட்கள் வந்து எங்களுக்கு நான் சொன்ன அறிகுறி ரெண்டு வாரங்களுக்கு மேலான ஒரு இருமல், அதோட ஒரு மெல்லிய காய்ச்சல், ஆஹ் இரவு நேரங்கள்ல மாலை நேரங்கள்ல வேர்வை மாதிரி வாருது, இருமல் டைம்ல கொஞ்சம் ரத்தம் கலந்த சளியோட ரத்தம் கலந்து காணப்படுறது, கடும் களையா இருக்கு, ரெண்டு கிழமை தான் இருமல், கடும் சோர்வா இருக்கு, உடம்பு மெலிஞ்சி போயிட்டு பசி இல்லை, இவ்வாறான அறிகுறி இருந்தா கட்டாயமா ஆஹ் நீங்க ஆஹ் அருகில் உள்ள வைத்தியசாலைக்கு வந்து நீங்க செக் பண்ணி அதுக்குரிய சிகிச்சையை பெறணும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.